அதெல்லாம் விட்டுருவ. 4 மணிக்கு போய் அப்பாவியை கொண்டு போய் பிடிச்சு போடுவான். அவனே மாமாவால பாக்குறான் பொம்பளை வச்சுன்னு சொல்றேன். சென்னையில பண்றான், திண்டுக்கல் டவுன்ல பண்றான்னு சொல்றேன். கைது பண்ணுவியா? அவன் பாட்டுல போயிடுவான். சொல்றவன்லாம் மாட்டிக்கிறது யாரு? ஒட்டு மொத்தமா தமிழகம் முழுக்க இருக்கக்கூடிய தம்பிகளை நத்தம் காவல்துறை காவல் நிலையத்தை முற்றுகையிட போறேன். தமிழர் தேசம் கட்சியுடைய தலைவரா, வீர mutharaiyar முன்னேற்ற சங்கத்தினுடைய தலைவரா அந்த காவல் நிலையத்தை முற்றுகையிட போறேன்னு சொன்னோட லட்சக்கணக்கான பேர் வருவானே, அதை சமாளிக்க முடியுமா உங்களால? நீங்க அரசாங்கத்தை தானே சம்பளம் வாங்குறீங்க, அரசாங்கத்தை தானே சம்பளம் வாங்குறீங்க. அப்புறம் ஏன் வாயில நல்லா வருது? தாய்மார்கள் உட்கார்ந்துருக்காங்க, அவனுக்கெல்லாம் வேலை செய்றீங்க. இப்ப நான் சட்டமன்ற உறுப்பினரா? ஒண்ணும் ஆக முடியாது. உன் பாட்டுல இருக்கான். இந்த வேலையை நீங்க தொடர்ச்சியா செய்யுங்க. காவல்துறைக்கு ஒரு அன்பான வேண்டுகோள், புடிச்சு புடிச்சு உள்ள போடு. ஒத்த ரூபாய் செலவு இல்லாம வெளியே எடுப்பேன், ஒரு பைசா செலவு இல்லாம நான் வெளியே எடுப்பேன். புடிச்சு புடிச்சு உள்ள போடு. இந்த கோர்ட்டு திண்டுக்கல் மாவட்ட கோர்ட்டு, அடுத்து மதுரை உயர் நீதிமன்றத்தினுடைய கிளை, அங்கேயும் ஆள் இருக்கு. என் தம்பிங்க ஒத்த ரூபா கொடுக்க தேவையில்லை, எல்லாத்தையும் வெளியே எடுப்பேன். ஆனா நீங்க ஒரு மிகப்பெரிய அனுபவத்தை அவனுக்கு கத்துக் கொடுக்குறீங்க. ஜெயிலுக்கு போன வந்து சும்மா இருப்பானா? என்னத்த காவல்துறை பிடிச்சு உள்ள படுத்தினா வெளியே வர போறோம். அவன் பெரும் தப்பு பண்றதுக்கு காரணமா காவல்துறை ஆயிடுறீங்க. நல்லா இருந்த சமூகம், விவசாய வேலை பார்த்துட்டு இருந்த சமூகம், கிடைச்சதை வச்சு வாழுகிற சமூகம், எதுக்குமே பேராசைப்படாத சமூகம், எந்த கர்மம் பிடிச்சவனோ நகர்மன்ற தலைவர் ஆகட்டும், எந்த கர்மம் பிடிச்சவனோ சட்டமன்ற உறுப்பினர் ஆகட்டும், எந்த அயோக்கியனோ நான் வாழ்ற பகுதியில பஞ்சாயத்து தலைவர் ஆகட்டும், எந்த அயோக்கியனோ ஒன்றிய கவுன்சிலர் ஆகட்டும் அப்படின்னு சொல்லிட்டு எதையுமே கண்டுக்காம வெள்ளந்தியான்னு சொல்லுவான். எதுவுமே தெரியாத, பிரித்து பார்க்க தெரியாத, அவன் வேற சாதி நான் வேற சாதி, அவனுக்கு எதிராக நான் நிக்கணும்னு கூட தெரியாத சமூகத்தை கூர்மைப்படுத்துகிறீர்கள், கூர்மைப்படுத்துகிறீர்கள். இது எப்ப வேணாலும் குத்தும்.
தெரியாத இந்த வேலையை செய்றீங்க. உங்கள்கிட்ட அதிகாரம் இருக்குன்னு செய்றீங்க. காவக்காரன்ட்ட எப்பவுமே அதிகாரம் இருக்குங்கிறத மறந்துட்டீங்க. எத்தனை கிராமம்? குறைஞ்சபட்சம் 250 கிராமத்துல இங்க காவக்காரன் இருக்கான். என்ன அதிமுக காரண்டை திமுக காரண்டை போயிட்டு ரோசம் இல்லாம இருக்கான், ரோசம் இல்லாம இருக்கான், சரணம் இல்லாம இருக்கான், சூடு இல்லாம இருக்கான். அது இருக்க வரைக்கும் நீங்க தப்பிப்பீங்க. எத்தனை காலம் ஓடும்? அப்படி நாங்க வெள்ளந்தியா இருக்கிறதுனால தானே நீங்க உள்ளாட்சி பிரதிநிதி ஆகுறீங்க, சட்டமன்ற உறுப்பினராக ஆயிருக்கீங்க. இதெல்லாம் உணரணும். ஒரு ஆண்டி ambalam அல்ல, ஓராயிரம் ஆண்டி அம்பலங்களை என்னால் உருவாக்க முடியும் இந்த தொகுதியில. எதையுமே கண்டுக்காம நாம பாட்ட நம்ம சமூக பணியை பார்த்தா நீங்க உள்ளுக்குள்ள இருந்து குத்தி விடுவீங்களா? அந்த அரசியல் எங்களுக்கு தெரியாத? ஐயோ, நாங்க திருச்சி மாவட்டத்துல பிறந்தோம் ஐயா, தமிழகத்தினுடைய மத்திய பகுதியில் இருக்கோம். எந்த நாய் எந்த சந்துக்குள்ள போகுதுன்னா அங்க எந்த நாய் அங்க இருக்குன்னு எங்களுக்கு தெரியும்யா. நீங்க நினைச்சுக்கிட்டீங்க உட்காந்துக்கிட்டு போனை போட்டு அம்பலக்காரனை புடி, முத்துராஜாவை புடி, பிடிச்சு தூக்கு தண்டனை கொடுத்துருவியா? இப்ப வழக்கு 42 பேர் இருக்கோம். அந்த வழக்குல என்ன ஒரு வழக்கு பாரு, 2016 எரம்பட்டியில சிலை திறந்த வழக்கு தூக்கு தண்டனை கொடுத்துருவாங்களா? அதையும் நோண்டி விட்டது நீ தான் சொல்றாங்க. நோண்டி விடுறா. செல்வகுமார் 1000 செல்வகுமார் உருவாவாங்க, 1000 செல்வகுமார் உருவாவான். பூமி இல்லைன்னா லட்சம் பூமி உருவாவான் அந்த தொகுதியில. தமிழகம் முழுக்க இந்த சாதி உயிரோட்டமாக இருக்கிற சாதி வேற எவனும் வரமாட்டான். இன்னைக்கு சாதின்னு கூடுறேன்னா paraiyar சமூகத்துக்கு அப்புறம் vanniyar சமூகத்துக்கு அப்புறம் யாரா சொன்னோன்னு கூடுறானா mutharaiyar மட்டும் தாண்டா கூடுறான். இது 18வது பேரரசர் புகழ் போற்றுதல் பொதுக்கூட்டம். 2 மாநாடு நடத்திருக்கிறோம். தமிழகத்தினுடைய முதல்வரை வச்சு மாநாடை நடத்தி காட்டியிருக்கிறோம். நீங்களாம் என்ன எம்எல்ஏ ஒருத்தர் சொன்னாரு, அந்த மாதிரி நீங்களாம் ஒரு பிக்கடா பையன் இங்க உட்காந்துக்கிட்டு வெள்ளை வேட்டி வெள்ளை சட்டை கட்டிக்கிட்டு இதோட அடக்கிக்கணும். அடுத்து இந்த போஸ்டர் அடிக்க விடுறது, தேவேந்திர குல வேளாளர் சமூகத்தை வச்சு போஸ்டர். அந்த தலைவர் முழுக்க என்கிட்ட கட்டி பிடிச்சுதான் என்கிட்ட பேசுவாங்களே. நீ அடிக்கிற போஸ்டர் அடிக்கிறதுலே ஒரு பினாமி தலைவர், போஸ்டருக்கும் வெள்ளாளர் சங்கத்துக்கு ஒரு தலைவர், இவராவே காசு கொடுத்து. அடுத்தெல்லாம் நாங்க போன்ல பேச மாட்டோம், வீட்டுக்கு வந்துருவோம் ஆர்ப்பாட்டம் பண்றதுக்கு. உடனே காவல்துறை வீட்டுக்கு வந்துருவோம், வேற எதுவும் நினைச்சிருவோம். ஆர்ப்பாட்டம் தார்மீக அடிப்படையில ஆர்ப்பாட்டம் பண்ணுவோயா. சும்மா இருக்கும் போதே கலவரம் பன்ற சாதின்னு சொல்லி புடிச்சு உள்ள போடுறீங்க. ஆர்ப்பாட்டம் பண்றதுக்கு வீடு முற்றுகை, காவல் நிலையம் முற்றுகை தூக்கிட்டு போனீங்களே. ஏதோ பெரிய செய்யாத தவறு செஞ்ச மாதிரி இவனை பிடிச்சி தூக்கி, அவன்கிட்ட இருக்கிறது 4 எலும்பு தான். இவனை தூக்கிட்டு போற பார்த்தா நம்மெல்லாம் பதறான் தமிழ்நாடு முழுக்க. என்னாச்சுப்பா, என்னாச்சு தலைவர், என்னாச்சு? ஒண்ணு இல்லடா, ஒரு பிளெக்சிபிளா போங்கடான்னு ஒரு கண்டனத்தை தெரிவிங்கடான்னு தான் சொன்னேன் தம்பிகள்கிட்ட. இவன் உட்காந்துட்டான் ரோட்ல. நாங்க நினைச்சிருந்தோம்னு சொன்னா தமிழகம் முழுக்க தமிழர் தேசம் கட்சியினுடைய மாணவர்கள் செயலாளரை இழுத்துக்கிட்டு போய் காவல்துறை அவனுக்கு காயமாயிருச்சு. அன்னைக்கு ஹாஸ்பிட்டல்ல கூட அட்மிட் பண்ண சொல்லியிருப்போம். நாங்க காவல்துறைக்கு எங்க வந்து காவல்துறை எங்களுக்கு எதிரியே கிடையாது. நீங்க ஒரு அம்பு தான், ஏவுறது யாரு? நாங்க எதிரியை சரியா கணிப்போம். ஏன்னா நாங்க நாடாண்டவர்கள், நாடாண்டவர்கள், காட்டி கொடுத்தவர்கள் அல்ல, கூட்டி கொடுத்தவர்கள் அல்ல, நாடாண்டவர்கள். யார சொல்லணும் உங்களுக்கு தெரியும்.